ஆண்டவர் வந்து வழிநடத்தி செல்கிறார். மோசேக்கு அப்புறம் யோசுவாவை ஆண்டவர் வழிநடத்தி செல்லும் பொழுது இந்த யோசுவாவுக்கு என்ன நடக்கிறது என்றால், இவர்கள் கடந்து செல்லும் பொழுது யோர்தான் கரை புரண்டு ஓடுகிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், இப்பொழுது பாருங்க, பெரிய வெள்ளப்பெருக்கோடு ஒரு யோர்தான் நதி கரை புரண்டு ஓடி வருகிறது. இந்த நேரத்தில் ஆண்டவர் சொல்றார், தேவனுடைய மனுஷன் பெட்டியை சுமந்து செல்கிற மனுஷர்கள் அந்த யோர்தான்ல நுனியில காலை வைத்தவுடன் அந்த யோர்தான் பின்னிட்டு திரும்பி ஒரு மலை போல குவிந்து நிற்க ஆண்டவர் செய்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, வெள்ளம் போல சத்துரு உங்கள் வாழ்க்கையிலே போராடி வருவான். இப்படிதான் யோபுடைய வாழ்க்கையிலே உள்ளே நுழைந்து 10 பிள்ளைகளையும் கொன்று குவித்தான். அதே போல் அவனுடைய வேலைக்காரர்கள் அத்தனை பேரையும் ஒரே நாளில் இழந்தான். ஒரே நாளில் ரோட்டிலே வந்து உட்காரும்படி செய்தான். வெள்ளம் போல சத்துரு வரும் பொழுது ஆவியானவனுக்கு விரோதமாய் கொடியேற்றுவார். அன்றைக்கு அப்படி பெரிய வெள்ளம் யோர்தான்ல வந்தது. ஆனால் தேவனுடைய பெட்டியை சுமக்கிற ஆசாரியர்கள் அந்த காலை வைத்தவுடன் அந்த தண்ணீர் பிரிந்து இடம் கொடுத்தது. உலர்ந்த தரையிலே ஜனங்களை ஆண்டவர் வழிநடத்தினார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒவ்வொரு அற்புதங்கள் நடக்கும் பொழுதுதான் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்வார்கள். உங்களை மீது அவர் பயப்படுவார்கள். இதே போலதான் அந்த மோசேயை குறித்து அன்றைக்கு ஜனங்கள் பயந்தார்கள். மோசைகிட்ட எதுவும் விளையாட முடியாது, அவன் தேவனுடைய மனிதன். அதே போல யோசுவாட்ட சொல்றாரு, நான் மோசையோடு இருந்தது போல நான் உன்னோடு இருப்பேன். அன்றைக்கு ஜனங்கள் எல்லாரும் யோசுவாவை குறித்து பயந்து நடுங்கினார்கள். இன்றைக்கும் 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 காட்ஃப்ரே நோபல் என்றால் ஒரு திகில், ஒரு பயத்தை கர்த்தர் சுற்றுப்புறத்தாருக்கு வைத்திருக்கிறார். ஏனென்றால் என்னிடம் அருவாள் இல்லை, வெற்றருவாள் இல்லை, என்னுடைய அடியாட்கள் கிடையாது, என் தேவனோடு கூட நான் இருக்கிறேன். அவருடைய அபிஷேகம் எனக்குள் இருக்கிறது. சிம்சோனுக்கு ஒத்த பலன், காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆகவே ஒரு வழியாய் உனக்கு எதிராக வருவார்கள், 7 வழியாய் உனக்கு முன்பாக ஓடி போவார்கள். இது என்னுடைய வாழ்க்கையில நடந்து கொண்டிருக்கிறது, நடந்தது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கும் யோர்தானை போல வெள்ளம் போல பிரச்சனைகள் வந்து கொண்டிருந்தாலும் இன்றைக்கு இந்த நேரத்திலே ஆண்டவர் அதிசயத்தை செய்ய போறார். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் இன்று இப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் அவர் நிறைவேற்றப் போகிறார் கட்டாயமாக. மூன்றாவதாக மார்க்கு சுவிசேஷம் 6ஆம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து